அம்பேத்கரின் 135வது பிறந்தநாளை முன்னிட்டு மன்னார்குடியில் பாஜகவின் சிறுபான்மையினர் பிரிவின் தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அம்பேத்கரின் 135வது பிறந்த நாளை ஒட்டி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தங்கமணி கட்டிடம் அருகே உள்ள அம்பேத்கரின் சிலைக்கு பாஜகவின் சிறுபான்மையினர் பிரிவின் தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட தலைவர் செல்வம், மன்னார்குடி ஒன்றிய தலைவர் KN செல்வம், நகர தலைவர் வினோத், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் CS Kannan, Siva Kamaraj உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
நிற்க வச்சிருங்க என்ன சரிண்ணா.
கொண்டு வர்றேன். இங்கேயே ஏன் அப்ப சும்மா இருக்கிறவன் இன்னொரு சேர்த்து சால்வ் ஆகிட்டா சேர்மன்.